மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு சேலம் சமயபுரம் மாரியம்மன் சக்தி பீடம் ஆலயத்தில் அம்மனுக்கு வளைகாப்பு வைபவம் மிக விமரிசையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அம்மனுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி மிக விமரிசையாக நடைபெறும். பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வளைகாப்பு வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு வளைகாப்பு வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
பராசக்தி, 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 ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஒரு தீங்கும் இல்லையே தேவி சமயபுரமாரியை தொழுவார்க்கு வாழ்வில் ஒரு தீங்கும் இல்லையே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி,
வளையல் போடுங்க. வாங்கம்மா.
நீ அடுத்து வாமா.
அப்படியே நலுங்கு வச்சவங்க அப்படியே பிரசாதம் வாங்கிட்டு வாங்க. வச்சுட்டு வாங்க. அம்மா, இப்படி ஓரமா நில்லுங்க.
நவுந்து வாங்க.
அம்மா, இப்படி ஓரமா வாங்க. அப்படியே பின்னாடி கீழே வாங்க.
கியூல நிக்கிறவங்க அப்படியே வைக்கட்டும் முதல்ல.
ஆமா, ரெண்டு ரெண்டா போடு. அப்படியே சாமி மாட்டிடு சைடுல. இந்த கையில கூட மாட்டிடு, தப்பு இல்ல. ரெண்டு ரெண்டா கொடுத்துட்டா எல்லாத்துக்கும் ஒவ்வொன்று எடுத்து.
ஒரு பலன் பிரிச்சு வை சரவணா.
ஆ சரி, அப்படி உனக்கு வளையல் விட்டுரு.
வளையல் தான் கட் பண்ணணும். அந்தாண்ட பிரிச்சு வச்சிருக்கோம் ஒண்ணு போட.
ஏய், சாமி.
அப்ப பிரிச்சு கொடு இந்த பக்கமே.
இந்த அது வச்சிரு, அது வச்சிரு.
போட்டுக்கோ. இதுல எடுத்து
சரவணா, அது கொடுக்குறதுக்கு ஒரு பலன் பிரிச்சு வை. அங்க போறதுக்கு நான் கத்துக்கிட்டு பின்னாடி கத்துக்கிட்டு பின்னாடி. நான் நிறைய கொண்டு
பாத்து எடு.
ஏய், ரெண்டு ரெண்டு போடுங்க.
சரி.
அவனை போன் பண்ணா பழம் கொடுப்பாடுறா.
அம்மா, அதுல இருந்து
வாங்க, எல்லாருமே போடுங்க, வரிசையில் வாங்க. அம்மா, எல்லாம் வரிசையில வாங்க. வரிசையில வரிசையில வாங்க. ரெண்டு நாள் எல்லாம் வரிசையில வாங்க. எல்லாரும் போடுங்க, வரிசையில வாங்க. ரெண்டு ரெண்டு பேரா போடுங்க, வரிசையில வாங்க எல்லாரும். நேரம் இல்லை, ஆப்போசிட். ரெண்டு வளையல் கொடு போதும்.
நாலு தர சொல்றாங்க.
ரெண்டு ரெண்டு மேலே வைமா. வரிசையில் வரிசையில் வந்து கொடுங்க. அம்மா, அப்படியே பிரசாதம் வாங்கிக்க போங்கம்மா. நலுங்கு வச்சா அப்படியே பிரசாதம் வாங்கிக்கோங்க.
அம்மா ரெண்டு ரெண்டு பேரா ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு ஆளா வாங்கம்மா. மாதிரி வச்சிருங்க, அதே மாதிரி தான் அழிஞ்சு வைக்கிற மாதிரி தான். சரிங்களா? ஆப்போசிட்டோட நில்லுங்க, சரியா?
ஆமாங்க.
வச்சுக்கோங்க.
போடு, அந்த ஃபேனை போட்டு விட்டு வரமா. அந்த ஃபேன் போடு.
எல்லாம் வச்சுட்டீங்களா? எடுத்துக்கோ சார். அவளுக்கு போடு. போடு, அதெல்லாம் பொறுமையா பொறுமையா தள்ளி அம்மா, இடிக்காம ஒவ்வொருத்தரை பூ போடணும். அம்மா, பிரசாதம் வாங்கிக்கோங்க. அம்மா, பிரசாதம் வாங்கிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.